வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மஞ்சள் சாகுபடி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, போன வருஷம் வந்து இந்த இடத்த ஒரு செடி நட்டுருந்தேன். அந்த செடி வந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அப்படியே நான் பிடிச்சி இழுத்தேன். என்ன ஆச்சுன்னா ஒரு இது பிச்சுக்கிச்சு. ஒரு அதனால் என்ன பண்ணுறேன், மோட்ரு பைப்பு எடுத்து அது நல்லா எவ்வளோ தூரம் உள்ளே போயிருக்குமோ அந்த அளவுக்கு உள்ளே கையாலே நோண்டி பார்த்தேன். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கேப் உள்ள அடி வரைக்கும் அந்த கிழங்கு எவ்வளோ தூரம் இருக்கோ அது வரைக்கும் அப்படியே பிடிச்சி அப்படியே எடுத்தேன். கீழே பார்த்தீங்கன்னா அந்த கிழங்கெல்லாம் போட்டு புட்டுக்கிட்டு வருது. இருந்தாலும் கூட எவ்வளோ முழுமையாக வர முடியுமோ அப்படிங்கிற எந்த அளவுக்கு கிழங்கு இருக்குதுன்னு தெரியல. பார்க்கலாமாங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. பாருங்களா, விட்டோங்கப்பா. ஒரு மஞ்சள் வச்சது இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்ததுங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். இப்போ எங்கள் ஃபேமிலிக்கு இல்லாமல் பக்கத்தில் எல்லாருக்கும் கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி இந்த மஞ்சள் வந்து சாகுபடி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, நான் பிரித்து கொடுக்கணும் இல்லையா, அதனால் எங்கே பிரித்தா எல்லா இடத்தையும் உடையாமல் கரெக்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி பிரிக்கணும். ஏன்னா அதில் பிரிச்சுட்டு என்ன ஒன்றுத்தில் வரும் கிழங்கு, ஒன்றுத்தில் வராமல் இருக்கும். அதனால் வாட்டமாக பார்த்து எந்த செடியில் அதிகமான கிழங்கு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதை உடச்சி எடுத்துக்கலாம். அந்த செடிக்கான ஒரு கிழங்கு மட்டும் நம்ம ரிலீஸ் பண்ணிவிட்டு அழகாக எடுத்தாச்சு. ஓகே, வந்துட்டார் ஒருத்தர் வந்துட்டார், ஒரு ஃபேமிலிக்கு ஓகே ஆயிடுச்சு. திருப்பி அதையும் நம்ம எத்தனையாக பிரிக்க முடியுமோ ஒவ்வொரு செடி ஒவ்வொரு கொத்து தானே கட்ட போகிறோம். அதனால் நம்ம கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ எடுத்து வச்சு எடுத்தாச்சு, எடுத்து பிரித்து வச்சுட்டு யார் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுத்துட்டு வீட்டில் வச்சுட்டு வச்சுக்கலாம். ஸோ இதை இந்த வருஷத்துக்கு எப்படி நம்ம ஃபாலோ பண்ணமோ அதே மாதிரி அடுத்த ஆண்டு நமக்கு வந்து இதே மாதிரி மஞ்சள் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ வேஸ்டேஜே கீழே பாருங்கள் நிறைய கிடக்குது. அதில் ஏதாவது நம்ம இந்த மாதிரி எதை வேணுமானாலும் எடுத்துங்க. இப்போ நீங்கள் எல்லார் வீட்டிலுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மஞ்சள் எடுப்பீங்க. மஞ்சள் எடுத்துகிட்டு என்ன பண்ணுவீங்க, இப்போ மஞ்சள் பொங்க பானையில் கட்டிட்டு அதை வச்சுட்டு அதை வீணாக்கிடுவீங்க. அதை நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி இந்த இடத்துல தானே பிடுங்கணும் நம்ம. அதை என்ன பண்ணோம், அந்த இடத்த கொஞ்சோண்டு ஒன்றுக்கு ஒன்று இடம் இருந்தாலே போதும். அந்த இடத்த நீங்கள் திருப்பி அதை நல்லா கொஞ்சம் கொத்தி விட்டுட்டு அதில் ஏதாவது கிழங்கு கிழங்கு இருந்ததுன்னா எடுத்துடுங்க. இப்போ என்ன பண்ணலாம், நல்லா அதை நல்லா மம்முட்டி தான் வச்சு கொத்தணும்னு கிடையாது. உங்கள் கையில் எது கத்தி கித்தி எதாக இருந்தால் கூட அந்த இடத்த அப்படியே நோண்டிட்டு சும்மா ஜஸ்ட்டு ரவுண்டு இடம் இருந்ததுன்னா போதும். கத்தி அழியோ மம்முட்டி அழியோ மண் களைக்குட்டி எது இருக்குதோ அதை எடுத்துகிட்டு நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், கிளறினா அப்படியே நட்டாலே போதும். இது எந்த பக்கம் வேணுமாலும் நடலாம், இந்த பக்கம் வச்சு நடலாம், அந்த பக்கம் வச்சு நடலாம். உள்ளே ஒரு அழுத்து அழுத்து அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. அழுத்திட்டு ஸோ இது என்ன பண்ணணும், தண்ணிலாம் நீங்கள் வந்து இதில் வந்து எந்த வித ஒரு இதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து பூச்சி போட்டு எதுவும் வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மருந்து அடிக்கணும், அந்த வேலை இந்த வேலை எதுவுமே கிடையாது. இப்போ நட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதம் அளவில் ஒரு சின்னதாக ஒரு பீல் அந்த இது வரும், இலை மேலே வரும். கோழிக்கு சீக்காமல் பார்த்துங்க, அது சுற்றிலும் ஏதாவது கட்டுங்க, அது ஒன்றும் பண்ணாது. ஆட்டோமேட்டிக்காக அதுவே உங்களுக்கு வந்து இந்தாண்டு இது இடம் அந்த இடம் பார்க்காம மெரிபடாமல் பார்த்துங்க, நீங்கள் நடக்காமல் பார்த்துங்க. அந்த இடத்துல நடந்துட்டிங்கன்னா வீணாக போயிடும். ஸோ அந்த மாதிரி நட்டுட்டிங்க. நான் போன வாட்டி இருந்த கிழங்கு அதில் போன வருஷம் இருந்த கிழங்கு. ஸோ இப்போ அதையும் நட்டு விட்ருங்க, வேஸ்ட்டாக தான் கிடையாது. அப்போ நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு இந்த மாதிரி சாகுபடி வந்துடும். நன்றி.